நேற்றைய தினம் சேலத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் மீது
ஆ சொல்லுங்கண்ணா.
ஒரு கும்பல்
வந்துட்டேண்ணா. ஓகேல.
கொடூர கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதை கண்டிக்கும் வகையிலே ஒவ்வொரு எஸ்பி மூலமாக காவல்துறை தலைவருக்கு நாங்கள் இங்கே எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்குறோம். இந்த பதற்றத்தை தணிக்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்டமாக இந்த வன்முறை வெறியாட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக தஞ்சை மாவட்டத்திலே, பிறகு அரியலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, கடைசியாக நேற்றைய தினம் சேலத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. இதை தலைமையேற்று நடத்தக்கூடிய திரு அன்புமணி அவர்கள் மீதும் அந்த குழுவினர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டிஜிபிக்கு எஸ்பியின் மூலமாக மனு கொடுத்திருக்கிறோம்.
எஸ்பி ஆஃபீஸ் பேட்டி போட்டு எஸ்பி ஆஃபீஸ்.
ஆக இது தொடரக்கூடாது. இந்த மாவட்டத்திலேயும் ஒவ்வொரு மாவட்டமாக இந்த பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கே திருவள்ளூர் மாவட்டத்திலேயும் எதிர்காலத்திலே இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடாது என்பதை முன்கூட்டியே எஸ்பி அவர்களுக்கு நாங்கள் எஸ்பி அவரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஆந்திரா போன்ற பகுதிகளில் தான் எம்எல்ஏவை தாக்குறது, எம்பியை தாக்குறதுன்ற ஒரு வன்முறை என்பது ஆந்திராவில் தான் பெரும்பாலும் முன்னாடி இப்போ நடக்கிறதில்ல, முன்னாடி நடந்தது. அதே போல் வடநாட்டில் அந்த மாதிரி நடக்கும். அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே இப்படி எம்எல்ஏ மீது தாக்குதலை கட்டவிழ்த்து விட்டிருப்பது அது நல்லதல்ல, நாகரிகமான அரசியல் போக்கல்ல. இதை அன்புமணியுடைய அந்த குழுவினர் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே அண்ணன் தம்பிகளாக இருக்கக்கூடியவர்களை அடித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அரசியல் அநாகரிகத்தை அவர் கட்டவிழ்த்து விடக்கூடாது. அவர் திருந்த வேண்டும் அல்லது அவரை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று இங்கே மனு கொடுத்திருக்கிறோம். ஆக காவல்துறையும் நாங்கள் கண்காணித்து வருகிறோம் என்று எஸ்பி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மனு டிஜிபி அவர்களுக்கு திரு எஸ்பி மூலமாக அனுப்பப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவங்க மீது கைது செய்ய நடவடிக்கை சொல்லி எனக்கு கூறிருக்கீங்களா சார்? நீங்கள் கைது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எதாவது சொல்லியிருக்கீங்களா?
எதில்?
அவங்க தாக்கப்பட்டவர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம், அவங்கள கைது பண்ணணும். குண்டர் சட்டத்தில் கைது பண்ணணும்.
அது தூண்டுதலாக இருந்தவங்க மேலேயும் கைது செய்யணுமா?
தூண்டுதலாக இருந்தவர்கள் மீதும் கைது செய்ய வேண்டும். அப்படி பார்க்குற போது அன்புமணி தூண்டுதல் பேரில் தான் அது நடந்திருக்குது என்கின்ற செய்தி வருகிறது. அதையும் ஆராய்ந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ஒரு மூத்த அரசியல்வாதி மீது இது தாக்கப்படுவது வந்து தமிழகத்தில் வந்து இது புதுசுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ நிறைய மூத்த அரசியல்வாதிகள் நீங்கள்லாம் வந்து முன்னால் இருந்து வெளியே வந்திருக்கீங்க. உங்கள் உயிருக்கு இதில் பாதுகாப்பு இருக்குமா? இது மாதிரி எச்சரிக்கிறதுனால அச்சுறுத்தல்.
உயிருக்கு பயந்தால் வெளியே வர முடியுமா அரசியலில்? அதெல்லாம் நாம் வந்து வன்முறையாளர்கள் அல்ல. வன்முறை வந்தால் அதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி எங்களுக்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.